Welcome to UK Tamil kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு கத்தரிக்காய் குழம்பு செய்து காட்ட போகிறேன். இதுக்கு அரை கிலோ கத்தரிக்காய் ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம், இறால், இது பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். இது வெந்தயம், இது கோகோனட் பவுடர், ஒயில், உப்பு, அடுத்தது மிளகாய் தூள். இப்போ கத்தரிக்காயை நாங்கள் கட் பண்ணுவோம். மெலிசு மெலிசாக கட் பண்ணணும். ஏன்னா நாங்கள் பொரிச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். மெலிசு மெலிசாக வெட்டினா டக்குன்னு வதங்கிடும். மெலிசு மெலிசாக வெட்டுவோம். வெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வதக்குறதுக்காக கழுவி போட்டு தண்ணிக்க போடக்கூடாது. தண்ணிக்க போட்டால் வதங்காது. அதால் கழுவி போட்டு தான் அதை வெட்டணும். மேலே இப்போ அடுப்பை ஆன் பண்ணுவோம். அடுப்பை ஆன் பண்ணி நல்லா காயட்டும். காஞ்சோடனே ஒயிலை ஊற்றுவோம். ஒயில் ஊற்றியாச்சு. ஒயில் நல்லா காயட்டும். காஞ்சோடனே கத்திரிக்காயை போடுவோம். பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கத்திரிக்காயை போடுவோம். எண்ணெய் பார்த்து போடணும். கழுவி போட்டு போட்டுனா தண்ணி ஒன்றும் இருக்காது. அப்போ கத்திரிக்காயை போடுவோம். போட்டு நல்லா ஒரு பொரிபடும். பொரிபட்டால் கொஞ்சமாக வந்துடும். பொரிபடட்டும், நல்லா பொறி விடட்டும். பொரிஞ்சோடனே பார்த்துட்டு கிண்டி கிண்டி விடணும். இடைக்கிடையே கிண்டி கிண்டி விடணும். நல்லா சேர்ந்து நல்லா உப்பு தூள் போட்டு தான் பிரட்டி வச்சிருக்கேன். பொரிபடட்டும். பாருங்க, இப்போ நல்லா கத்தரிக்காய் நல்லா பொன்னிறமாக பொரிபட்டுட்டு இதை இறக்கி இதை அப்படியே வெட்டிட்டு நல்லா சட்டி இறக்கி மெட்டதை பாருங்க. இப்போ சட்டி இறக்கி சட்டி காயட்டும். பாருங்க, நல்லா சட்டி காஞ்சிட்டு இந்த வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் உளுவரிசியை போடணும். உளுவரிசியை போட்டோன்னே டக்குன்னு கருகிடும். வந்து கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி, கத்தரிக்காயும் எண்ணெயில் அணி பொரிச்சிருச்சு. அதால் இதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நல்லா பொரிக்கிறது வரைக்கும் பொன்னிறமாக பொரிக்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம உளுவரிசியை போடுவோம். உளுவரிசியும் போட்டு வச்சா நல்லா இருக்கும். உளுவரிசியும் கொஞ்சம் பொரி வரட்டும். நல்ல மணமும் வாசமாகவும் இருக்கும். உளுவரிசி வதங்கிட்டு இப்போ தூளை போடுவோம். தூளை போட்டு கிண்டினா தான் அந்த பச்சை வாசம் எல்லாம் பச்சை வாடையெல்லாம் போகும். இப்போ தண்ணி ஊற்றுவோம். தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டது பிறகு தான் கத்திரிக்காயை போடணும். கத்திரிக்காய் போட்டு அவிஞ்சது பிறகு புளியும் தேங்காய் பாலும் ஊற்றி இறக்கினா சரி. இப்போ கொதிக்கட்டும். கொதிக்க விடுவோம். மூடி கொதிக்க விடுவோம். இப்போ வாங்க திறந்து பார்ப்போம். நல்லா கறி கொதிச்சு நல்லா வத்திட்டு இப்போ என்ன செய்வோம், புளியை ஊற்றுவோம். கரைச்சி வச்சுட்டு புளியை ஊற்றுவோம். புளி ஊற்றிட்டு ஏற்கனவே கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு உப்பு போட்டு பிரட்டி தான் பொரிச்சேன் நான். உப்பு காணாட்டி போடுவோம். உப்பு காணாது. இந்த கத்தரிக்காய் குழம்புக்கு புளி தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இப்போ நாங்கள் பொரிச்சு வச்ச கத்தரிக்காயை போடுவோம். பொரிச்சு வச்ச கத்தரிக்காயையும் இறாலையும் போடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் கொதி வந்தது பிறகு தான் பாலை விட்டு நல்லா வத்த வச்சு இறக்கி எடுக்கணும்.
கொஞ்சம் கொதித்து வத்தட்டும். வத்தினே பாலை விட்டு இறக்கும். இப்போ கொஞ்சம் மூடி வைக்கணும், கொதிக்கட்டும். அப்போ இப்போ வாங்க, நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு பாலை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்க சரியாக இருக்கும். இந்த கறியை மண் சட்டியில் தான் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். மண் சட்டியில் சமைச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாலை ஊற்றுவோம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். கொதிக்கட்டும். கொதிச்சதே இறக்க சரியாக இருக்கும். உப்பு புளியெல்லாம் அளவாக இருக்குது. இப்போ ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். வாங்க பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு எல்லாம் திரண்டு வற்றி போயிருக்கு. மேலால் எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்க. சரி, அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு இறாலும் கத்தரிக்காயும், கத்தரிக்காய் பொரித்து இறாலும் கத்தரிக்காயும் போட்டு குழம்பு வச்சு நீங்களும் இதே மாதிரி மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.